நீங்கள் வீட்டை சரி பண்ணாத எந்த கோயில்களுக்கு போனாலும் எத்தனை மந்திரங்கள் மாயங்கள் செய்தாலும் எதுவுமே நடக்காது. வடமேற்கு திசையில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் அமைப்பு கொடுத்தாலோ அந்த வீட்டினுடைய தலை மகனுக்கு வடக்கு அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள், கிழக்கு அப்படிங்கிறது செயல்படுத்துறது. அதனால தான் வடகிழக்கு சரியாக வச்சுக்கோங்க திருமணம் நடக்கும், வடகிழக்கு சரியாக வச்சுக்கோங்க திருமணம் நடக்கும்னு சொல்கிறது. நீங்கள் பெண் பார்க்க போகிறீங்க அப்படின்னாலே சம்மந்தமில்லாதவன் போய் மாப்பிள்ளை சரியில்லை, மாப்பிள்ளை வேலை வெட்டி இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் திருமணத்துக்கு தடையை ஏற்படுத்திடுவாங்க. அப்போது இதை நான் ஆணித்தரமாக வடமேற்க சரி பண்ணுங்க, வடகிழக்கை சரி பண்ணுங்க, தென்கிழக்கை சரி பண்ணால் திருமணம் நடக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் நடக்கும். நடந்ததற்கான ஆதாரங்களும் இருக்குது. இப்படி மாற்றி அமைச்சால் மூன்று மாதங்களில் திருமணம் நடக்கும் என்று உறுதி கொடுத்தேன். ஒன்றரை மாதங்களிலே திருமணம் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த பையனுக்கு வசதி இல்லை, சொத்து இல்லை இப்படின்லாம் ரொம்ப அந்த பெண் வீட்டார்லேருந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த பையன் வீட்டை மாற்றி அமைச்சோன்னே பக்கத்தில் அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வடமேற்கு தப்பாக ஒரு கட்டடம் கட்டி அதில் இருக்கிறப்ப அவர்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களை பார்க்குறப்ப தப்பாக தான் தோணுது. வீடை மாற்றி அமைச்சதுலேருந்து அதிகபட்சம் ஒம்பது மாதங்களுக்குள்ளே திருமணம் நடந்தே நடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாஸ்து சொன்ன நிபுணர் கரெக்டாக சொன்னார், நூறு சதவீதம் நடந்ததுக்கான. இந்த மூன்று பகுதிகளும் வாஸ்து தவறாக இருந்தால் பெண்ணுக்கு திருமணம் தடை ஏற்படும். இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம்லாம் அமெரிக்காவுக்கு மட்டும் இருக்காதா? இன்றைக்கி பிராமணர் குடும்பத்தில எல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையில் தான் பூஜை அறை போட்டிருப்பாங்க. அங்கே ஆண்மகனுக்கு திருமணம் என்பது எண்பது சதவீதம் இன்றைக்கி இல்லை. ம்
நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேர் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
எல்லாருமே பெரும்பாலும் ஒரு முப்பது வயதை கடந்தவங்களா இருப்பாங்க. இப்படி முப்பது வயது கடந்தவங்கலாம் திருமண தடை இருக்கலாம்.
ம் ம்
ஆஹ் இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? அண்ட் அதே மாதிரி வாஸ்து மாத்தி அமைச்சா இவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நல்ல கேள்வி. இப்போது வாஸ்து தவறான வீடுகளில் திருமண தடை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா எப்போவுமே வடக்கு வடமேற்கு இது இரண்டுமே ஆண்களுக்கு பெண்கள் வரக்கூடிய திசை. அப்போது வடமேற்கு திசையில் நீங்கள் ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பாகவோ அல்லது வடமேற்கு திசையில் ஒரு தலைவாசல் அமைப்பாகவோ, வடமேற்கு திசையில் படிக்கட்டுகள் தவறாக அமைத்தாலோ, வடமேற்கு திசையில் படிக்கட்டுக்கு அடியில் டாய்லெட் பாத்ரூம் அப்படிங்கிற அமைப்பு கொடுத்தாலோ, இதை தவிர்த்து வீட்டிற்கு வெளியில் வடமேற்கு திசையில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் அமைப்பு கொடுத்தாலோ அந்த வீட்டினுடைய தலை மகனுக்கு திருமண தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வடக்கு அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள், கிழக்கு அப்படிங்கிறது செயல்படுத்துறது. அதனால தான் வடகிழக்கு சரியாக வச்சுக்கோங்க திருமணம் நடக்கும், வடகிழக்கு சரியாக வச்சுக்கோங்க திருமணம் நடக்கும்னு சொல்கிறது. அப்போது பொத்தாம் பொதுவாக நீங்கள் எடுத்துட்டு வடகிழக்கு சரி பண்ணால் திருமணம் நடக்குமானா நடக்காது. இதில் வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு இது மூன்றுமே தொடர்புடையது. நீங்கள் வடமேற்கு மட்டும் சரி பண்ணால் எனக்கு திருமணம் நடந்துருமா, அதற்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னா முடியாது. அப்போது வடமேற்கை சரி பண்ணுனால் வடகிழக்கும் ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகும். ரெண்டையுமே தான் பண்ணுவோம் நம்ம. அப்போது ஈஸியாக உங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது மற்றவர் மற்றவர்கள் வந்து உங்களை பற்றி உயர்வான எண்ணங்களை மற்ற இன்னொருத்தர் மனசில் வந்து விதைத்தால்தான் உங்களுக்கு அந்த பெண் கொடுப்பவர் அப்படிங்கிறவங்க நல்ல எண்ணத்தோடு கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வடகிழ வடமேற்கு தவறாக இருந்துச்சுன்னா உங்களை பற்றி யாருமே நல்லதாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பெண் பார்க்க போகிறீங்க அப்படின்னாலே சம்மந்தமில்லாதவன் போய் மாப்பிள்ளை சரியில்லை, மாப்பிள்ளை வேலை வெட்டி இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் திருமணத்துக்கு தடையை ஏற்படுத்திடுவாங்க. இதற்கு வடமேற்கு தான் காரணம். அப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில், அதிகமான இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த திருமண தடை அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்துகிட்டு தான் இருக்குது. நிறைய அதிகமானவருக்கு இந்த புரிதல்கள் இல்லை. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வடமேற்கு திசை வடமேற்கு திசை அப்படின்னா அங்கே டாய்லெட் பாத்ரூம் தானே வரணும், நீங்கள் ஏன் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சிலர் நிறைய கேள்வி கேட்குறாங்க. வடமேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம் செப்டிக் டேங்க் வரலாம், அதை எப்படி அமைக்கணும்னு ஒரு வாஸ்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அப்போது இதை நான் ஆணித்தரமாக வடமேற்கு சரி பண்ணுங்க, வடகிழக்கு சரி பண்ணுங்க, தென்கிழக்கு சரி பண்ணால் திருமணம் நடக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் நடக்கும். நடந்ததற்கான ஆதாரங்களும் இருக்குது. நான் தேதி குறிப்பிட்ட அதே நாட்களிலே திருமணம் நடந்துச்சு.
ஓ!
முப்பத்தி ஏழு வயதை தாண்டிய நபருக்கும் திருமணம் நடந்துச்சு.
ம்.
இதே முப்பத்தி மூணு வயதை தாண்டிய சமீபத்தில் கடந்த மாதம் இப்படி மாற்றி அமைச்சால் மூன்று மாதங்களில் திருமணம் நடக்கும் என்று உறுதி கொடுத்தேன்.
ம்.
ஒன்றரை மாதங்களிலே திருமணம் நடந்துச்சு. அந்த பொண்ணு சென்னையில் தான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த பையனுக்கு வசதி இல்லை, சொத்து இல்லை இப்படின்லாம் ரொம்ப அந்த பெண் வீட்டார்லேருந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம்.
இந்த பையன் வீட்டை மாற்றி அமைச்சோன்னே பக்கத்தில் அவங்க சொந்தக்காரங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, பையன் நல்ல பையன், சொத்து இல்லாட்டி என்ன, பணம் இல்லாட்டி என்ன, அந்த பையனுக்கு கட்டி வை, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அந்த எண்ண மாற்றங்கள் அப்படிங்கிறது நடந்துச்சு.
ம். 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 ம்.
அவங்க கொடுக்கமான்னு சொன்னவங்களே சரி அவருக்கே கொடுத்துருவோம் அப்படின்னு கட்டி கொடுத்தாங்க.
அருமை சார்.
இன்றைக்கி சூப்பராக இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த வடமேற்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எண்ணங்களை தான் செயல்படுத்துறது. அந்த காலத்தில் இதே மாதிரி தான். அந்த காலத்தில் இந்த வடமேற்கு அப்படிங்கிறதுல டாய்லெட் பாத்ரூமோ செப்டிக் டேங்க் எதுவுமே கிடையாது.
ம்.
கூரை வீடோ ஓட்டு வீடோ அப்போல்லாம் சும்மா சாதாரணமான ஒரு குளியல் அறையோ அப்படி தான் கழிப்பறைங்கிறது ஓப்பனில் தான் இருந்துச்சு.
ம்.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்து பக்கங்களெல்லாம் நம்ம மாமன் பையனுக்கு தான் பொண்ணை கொடுக்கணும், அத்தை மகனுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாசம், அன்பு.
ம்.
ஏன்னா வாயு மூளைங்கிறதே மனது தொடர்புடையது தானே. வாயுங்கிறதே வாயு வேகம், மனோவேகம்.
ம்.
அப்போ இந்த மனது தொடர்புடையது தான். அப்போ இவங்களுக்கு தான் நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆசையும் அந்த பெண்ணோட பெற்றோர்களுக்கு ஏற்பட்டுச்சு.
ம்.
இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வடமேற்கு தப்பாக ஒரு கட்டடம் கட்டி அதில் இருக்கிறப்ப அவர்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களை பார்க்குறப்ப தப்பாக தான் தோணுது. இதுதான் காரணம் திருமண தடைக்கு. வேறு மற்ற வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது.
ம்.
அதனால ஒரு திருமண தடை என்பது வாஸ்துப்படி வீட்டை அமைச்சா நூறு சதவீதம் நடக்கும்.
ம்.
நீங்கள் எந்த விதமான சந்தேகப்படவே வேண்டியதில்லை, கண்டிப்பாக நடக்கும். வீடை மாற்றி அமைச்சதுலேருந்து அதிகபட்சம் அதிகபட்சம் ஒம்பது மாதங்கள் தான். ஒம்பது மாதங்களுக்குள்ளே திருமணம் நடந்தே நடக்கணும்.
ம்.
அப்போ தான் உங்களுக்கு வாஸ்து சொன்ன நிபுணர் கரெக்டாக சொன்னார், நூறு சதவீதம் நடந்ததுக்கான உறுதியாக வாஸ்து அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.
ம். ம்.
இல்லாட்டி இது நீங்கள் கேட்டதும் பணம் கொடுத்ததும் அதுக்கான நேரங்களும் விரயம்தான் ஒழிய அதனால் எந்த மாற்றங்களும் கிடையாது.
ம்.
அதே போல் தான் இப்போ நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வாய்மொழி தவறு இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்க போகாத கோயில்கள் இருக்காது, பார்க்காத ஜோதிடர்கள் இருக்காது, செய்யாத பரிகாரங்கள் இருக்காது.
ம்.
ஆனால் திருமணம் நடக்காது.
ம்.
ஏன்னா வாயு மூளைங்கிறது வாயு வேகம் மனோவேகம்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ வாயு மூளை அப்படிங்கிறது உங்கள் மனம் தொடர்புடையது. இதை நீங்கள் கோயிலில் போய் மாற்ற முடியாது. இப்போ ஜோதிடர் சொல்லுவார், ஜோதிடம்ங்கிறது கால கண்ணாடி, காலபுருஷ தத்துவம். அதனால் எதுவுமே நடக்காது. கோயிலுக்கு போனால் உங்களுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும், நடக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய நம்பிக்கை.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு நடக்காது. நீங்கள் வீட்டை சரி பண்ணாத எந்த கோயில்களுக்கு போனாலும் எத்தனை மந்திரங்கள் மாயங்கள் செய்தாலும் எதுவுமே நடக்காது.
ம்.
நீங்கள் வேணால் உங்களை வந்து திருப்திப்படுத்திக்கலாம், நான் எல்லா பக்கம் போயிட்டு வந்தேன் நல்லா இருக்குன்னு. ஆனால் இன்றைக்கி எத்தனை இடங்கள் அப்படி நடந்திருக்கு? இது மனது சம்மந்தப்பட்டது. நீங்கள் மனசை சரி பண்ணுங்கள். உங்கள் வீடு தான் உங்கள் உடம்பு தான் வீடுங்கிறேன், வீடு தான் உடம்பு.
ம்.
அப்போ இதை சரிப்படுத்தாத நீங்கள் எங்கெங்கேயோ போய் எதை எதையோ தேடுறீங்களே, இருக்கிறத இங்கே பக்கத்துலேயே கையில் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக தேடி எப்படி கிடைக்கும்?
ம்.
அப்போ உங்கள் இடத்த சரி பண்ணுங்க, கண்டிப்பாக திருமணம் நடக்கும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.
ம்.
உடல்நிலை குறை உடல்நிலை குறைவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடல்நிலை குறைவு சரியாகும். டெய்லி மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க, ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வீட்டை வாஸ்து தவறு, இதை மாற்றணுங்கிற எண்ணமே ஏற்படாது. ஏன்னா அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கறதில்ல.
ம்.
ஆனால் ஹாஸ்பிட்டல் போய் லட்சக்கணக்கில் பண்ணுவாங்க. ஒரு வாஸ்து முறை கூட்டு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன தொகை கூட இவங்க யோசிப்பாங்க.
ம்.
நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அதனால எப்போவுமே இந்த வாயு மூளையை சரி பண்ணால் ஒரு ஆண் மகனுக்கு திருமணம் என்பது நூறு சதவீதம் நடக்கும்.
அருமை சார்.
ம்
இப்போ ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிட்டீங்க, பெண் பிள்ளைகளுக்கும் இதே மாதிரி ஏதாவது வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கா?
ம் ம் கண்டிப்பாக. இப்போது ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒன்று இல்லை, இருவரும் சரிசமம்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போது வாஸ்து தவறாக வீடு இருந்தால் பெண்ணுக்கும் திருமண தடை ஏற்படும்.
ம்.
ஒரு வீட்டுடைய கிழக்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதி, வடகிழக்கு பகுதி, கிழக்கு, தென்கிழக்கு, வ வடகிழக்கு இந்த மூன்று பகுதிகளும் வாஸ்து தவறாக இருந்தால் பெண்ணுக்கு திருமணம் தடை ஏற்படும்.
ம். ஏற்படும். ம்.
திருமணம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. இன்றைக்கி பிராமணர் குடும்பத்தில எல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையில் தான் பூஜை அறை போட்டிருப்பாங்க.
ம்.
அங்கே ஆண்மகனுக்கு திருமணம் என்பது எண்பது சதவீதம் இன்றைக்கி இல்லை. முப்பது வயதை கடந்து நாற்பது வயதை கடந்து இன்றைக்கும் பெண் தேடும் படலத்தில் தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ தென்கிழக்கு வடகிழக்கு திசையில் நீங்கள் ஒரு பூஜை அறை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய வாசல் என்ன பண்ணுவீங்க? தலைவாசல் எப்படி கொடுப்பாங்கன்னா ஒன்று தென்கிழக்கு திசையில் இருக்கும், இல்லை வடமேற்கு திசையில் இருக்கும். அப்போது ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு திசை அடைபட்டு தென்கிழக்கு திசையில் தலைவாசலோ வடமேற்கு திசையில் தலைவாசலோ கொடுத்துட்டிங்கன்னா அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகள் காதல் திருமணம் செஞ்சுக்குவாங்க. இதை வந்து ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி பிரம்மா பிராமணர்கள் ஃபேமிலியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காதல் திருமணம், ஜாதி விட்டு ஜாதி திருமணங்கள், பெண் பிள்ளைகள் இன்றைக்கி நிறைய இடத்துல நடந்திருக்கு.
ம்.
இது அவர்களே கொடுத்த டேட்டா தான். யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே அவர்களை பதிவிட்டது. அவங்க சமூகத்தில் வந்து எல்லா இதுலேயுமே பதிவிட்டு இன்றைக்கி பெண் தேடும் படலங்கள், மாப்பிள்ளை தேடும் படலங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இது வந்து நூறு சதவீதம் உண்மை.
ம்.
அப்போ எல்லாருமே ஈசானியத்தில் பூஜை அறை வைக்கலாமா, ஈசானியத்தில் பூஜை அறை வைக்க, ஈசானியத்தில் பூஜை அறை வச்சா என்ன நடக்கும்? உங்கள் குடும்பத்தில் உங்கள் பையன் பொண்ணோட வாழ்க்கை ஒன்றுக்கு முன்னாடி போயிடும். நீங்கள் சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்கலாம் திரும்ப திரும்ப.
ம்.
கிளிப்புள்ள மாதிரி நான் பேசுனதே இதே தான், வ நான் சொன்ன மந்திரங்களே சொல்லாம ஒழிய அடுத்து வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாருங்கள். அப்போது இதில் வந்து நீங்கள் கிழக்கு திசை அப்படிங்கிறது சரியாக அமைச்சா பெண் பிள்ளைகளுக்கு நூறு சதவீதம் திருமணம் என்பது நடைபெறும்.
நடைபெறும்.
அது வாஸ்து முறைப்படி வாஸ்து சரியாக அமைக்க வேண்டும்.
திருமண தடையும் வாஸ்துவும் எப்படி ரிலேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்தோம்.
ம் ம்
திருமண தடைக்கு இன்னொரு காரணமா என்ன சொல்றாங்கன்னா தோஷங்கள், ஆஹ் செவ்வாய் தோஷமா இருக்கலாம், ஆஹ் நாகசர்ப்ப தோஷமா இருக்கலாம், இந்த மாதிரி பல தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இந்த தோஷங்களையும் என்னால வாஸ்து சரி பண்றதுனால இந்த தோஷங்களும் விலகுமா?
ம் ம் ம்
அதை நான் அதுக்கப்புறமா என்னால ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியமோ திருமணமோ அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
ம் ம் ரொம்ப அருமையான கேள்வி. இந்த கேள்வி நான் எதிர்பார்க்கல. இப்போது நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு, குறிப்பாக நம்ம தமிழ்நாடு தென்னிந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம்.
ம். ம்.
இதுதான் திருமணக்கு தடைக்கு காரணம்னு சொல்கிறோம். இன்னொன்று, அப்படி இருக்கிற ஆணோ பெண்ணோ சேர்ந்தாலும் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்கிறோம், சரிங்களா?
ம்.
ஆனால் இந்த வாஸ்துன்னு ஒன்று நம்ம பேசுகிறப்ப அதிகமானோர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவில் வாஸ்து இருக்கா, ஜப்பானில் வாஸ்து இருக்கா இப்படி கேட்குறாங்க.
ம். ஆ. கேக்குறாங்க. ம்.
அப்போது இந்த நாகதோஷம் செவ்வாய் தோஷம்லாம் அமெரிக்காவுக்கு மட்டும் இருக்காதா?
இருக்கும்.
அப்போ ஏன் அங்கே மட்டும் திருமணம் நடக்குது? அப்போ அங்கே திருமணம் பண்ணவங்க எல்லாமே இறந்துடுறானா? இல்லை திருமணம் பண்ணவங்க எல்லாமே பிரிஞ்சிடுறாங்களா?
அப்படி இல்லை.
இதையும் கேட்கணும்ல.
கரெக்ட்.
அப்போ இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது ராகு தோஷம், கேது தோஷம், செவ்வாய் தோஷம் எல்லாமே இன்றைக்கி வந்தது கிடையாது.
ம்.
காலங்காலமாக இருக்கிறது தான். மனிதன் எப்போ தோன்றுனானோ அன்றையிலிருந்து இது இருக்க தான் செய்யுது.
ம்.
அப்போ இது இருந்தால் திருமணம் நடக்காதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எந்த தோஷம் இருந்தாலும் திருமணம் நடக்கும். இன்றைக்கி லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணவங்க எல்லாருமே பிரிஞ்சிடுறாங்களா?
அப்படிங்க.
அவங்க ஜாதகம் பார்த்து பண்ணுறாங்களா?
பண்றதில்ல.
இல்லை வேறு ஒரு மதம் அப்படிங்கிறது, நம்ம இஸ்லாமியர் மதமோ அல்லது கிறித்துவ மதமோ இந்த மாதிரி மதங்களில் வந்து இந்த சடங்குகள்லாம் பெருசாக அவங்க எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
அப்போ அவங்கெல்லாம் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் நாகதோஷம்னு இருக்காதா? அவங்க எல்லாருமே பிரிஞ்சிடுறாங்களா? அப்போ ஏன் இதவே பெருசாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
ம்.
நீங்கள் எந்த தோஷமே எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் முதல்ல வாழ்வியலை கற்றுங்க.
ம்.
ஒரு ஆண்னா என்ன, பெண்ணுன்னா என்ன, நம்மளுடைய உறவுகள்னா என்ன, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல அந்த வாழ்வியல் முறையே நமக்கு தெரியலையே.
ம். ம்.
இன்றைய சமுதாயத்துக்கு வாழ்வியல் முறையே தெரியல. சுயநலத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இதை விட்டுட்டு நீங்கள் போய் இந்த தோஷங்கள்லாம் வந்து தோஷங்களுக்கு நிவர்த்தி பண்ணால் மட்டும் திருமணம் நடந்துருமா? ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
இப்போ இப்போ ஐம்பத்தஞ்சு வயசில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு பேர் என்னோட சரௌண்ட் என்னோட பக்கத்தில் நியரஸ்ட்டாக இருக்காங்க.
ம்.
அவங்க பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, தோஷ நிவர்த்திகள் கிடையாது, போகாத கோயில்கள் கிடையாது.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் திருமணம் நடக்கலை. இவர்கள் அனைவருமே இந்த வாஸ்து மீது நம்பிக்கையற்றவர்கள். வாஸ்து மாற்றினா நடக்கும்னா நடக்கும், நூறு சதவீதம் நடக்கும்.
ம்.
நீங்கள் இப்போது மனம், நீங்கள் ராகு கேதுலாம் விட்டுருங்களே, வாஸ்துப்படி மாற்றுங்க.
ம்.
ஏதோ ஒரு பொண்ணு உங்களை விரும்புது, எனக்கு தோஷம் இருக்குன்னு கல்யாணம் பண்ண மாட்டீங்களா?
ம். பண்ணுவாங்க.
ஆ, ஒரு பையன் விரும்புகிறான், எனக்கு தோஷம் இருக்குப்பா நீ கல்யாணம் கட்டக்கூடாதுப்பா, அந்த பையன் அழகான பையன், மாதம் ஒரு பத்து லட்சம் சம்பாதிக்கிறான், எனக்கு தோஷம் இருக்குப்பா நீ கல்யாணம் பண்ணான்னு சொல்லுவாங்களா?
ம். ம். ஆமாங்க.
அப்பா அம்மா மட்டும்தான் சொல்லுவாங்க.
ஆ.
இது மனம் சம்மந்தப்பட்டதுங்க.
ம்.
இந்த தோஷங்களை எதுவுமே நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாம். தோஷங்களை ஒரு ஓரமாக வச்சுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்ல பொண்ணாக இருக்கா, படித்த பொண்ணாக இருக்கா, பையனுக்கு பொண்ணுக்கு மேட்ச் ஆகுதா பாருங்கள், அதுவே போதுமானது. அப்போ இந்த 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 ஒரு மனநிலையை உண்டாக்குவது தான் வாஸ்து.
வாஸ்து.
நீங்கள் தவறான ஒரு வாசல், தல தவறான தலைவாசல் இருந்துச்சுன்னா நம்ம தவறான ஒரு கணவனை தேர்ந்தெடுப்போம். தவறான தலைவாசல் இருந்தால் தவறான ஒரு பெண்ணை மனைவியாக தேர்ந்தெடுப்போம். அப்போ தான் அந்த பிரிவுங்கிறது ஏற்படும். தோஷத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தோஷத்துக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்போது நீங்கள் இதை இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க, உங்கள் வீடு அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை தவிர்த்து பொதுவாகவே நீங்கள் ஆன்மீகம் ஆன்மீகம் கோயில்கள் கோயில்கள் அப்படின்னே பயணப்பட்டு பயணப்பட்டு நம்ம ஒரு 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 கான்செப்ட் ஒரு ஒரு இதுக்கு வந்துட்டோம். ஒரே மனநிலைக்குள்ளேயே இருக்கிறோம். இதை தவிர்த்து நீங்கள் வெளியில் வாங்களே, முயற்சி செஞ்சு பாருங்களேன். திருமணம் ஆகலைன்னா ஒரு வீட்டை மாற்றி பாருங்கள். அதுக்கு எத்தனை எவ்வளோ செலவாயிர போகுது? கோயில் கோயிலாக போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க. நாற்பது வயசு வரைக்கும் வாழ்க்கையை இழந்துட்டீங்க. பெண்ணோட வாழ்க்கை நாற்பது வயசு போச்சுனாலே அவ்வளோதான், அவங்களுக்கு இன்னொரு முப்பது வயசு தான் வாழ்க்கையை. அவங்களும் ஒரு முக்கால் வசதிக்கு வாழ்க்கையை இழந்துட்டாங்க. இன்னமும் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராகு இருக்குது, கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது அப்படின்னே சொல்லி சனி இருக்குன்னே சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா என்றைக்கு வாழ்க்கை வாழ போகிறீங்க? அப்போ நீங்கள் வீட்டை வாஸ்துப்படி எப்படி அமைக்கணும், இதை எப்படி மாற்றினா நடக்குமான்னு அதையே யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
நூறு சதவீதம் வீட்டை வாஸ்துப்படி அமைத்து கொண்டால் திருமண தடை என்பது இருக்காது, தொழில் தடை என்பது இருக்காது. அதனால் வாஸ்து அப்படிங்கிறத முழுமையாக நம்பி அதை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
சொல்லிட்டீங்க, நீங்க இருக்கிற எல்லா மித்ஸையும் பெஸ்ட் பண்ணி விட்டுட்டீங்க.
ம் ம்
ஜோ தோஷமெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், கல்யாணம் பண்ணணும்னா பிடிச்ச ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க.
ம் ம் ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு, ஒரு புதுமண தம்பதிகள் இருக்காங்க.
ம் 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 ம்
இப்போ அவங்க வாழ்க்கையை தொடங்க போறாங்கன்றப்போ அந்த வீடு வாஸ்து சரியில்லாம இருக்கு அப்படின்னா அதனால அந்த புதுமண தம்பதிகளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருமா?
ம் கண்டிப்பாக பாதிப்பு வரும். எப்போவுமே வாஸ்து தவறான ஒரு இடத்துல இருந்து இருந்தோம்னா அதே தவறான பெண் தான் கிடைக்கும். ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தாலும் அவருடைய பெண்ணோட வீடு வாஸ்து தவறு இருந்துச்சுன்னா வாஸ்து தவறான ஒரு ஆண் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து வரக்கூடிய ஆண் தான் நமக்கு ம மணமகனாக கிடைப்பாங்க. அப்போ என்ன ஆகுன்னா ரெண்டு பேருக்குமே தப்பு இருக்கிறப்ப ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் பிரச்சனை ஏற்படத்தான் செய்யும், ஏற்படும். அப்போ என்ன பண்ணணும், நான் திரும்ப சொல்கிறது தெளிவாக சொல்கிற கேட்டுக்குங்க. நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணுங்கள், இல்லை ம மனசுக்கு பிடிச்சி வாழ்க்கை வாழுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் திருமணத்திற்கு பின்பாவது உங்களுடைய வீட்டை வாஸ்துப்படி அமைச்சுக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்கும்.
வாழ்க்கை
நீங்கள் வீடு தப்பாக வச்சுக்கிட்டு நான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் பிரிவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம். ஓ.
அதனால நீங்கள் அப்போ போயிட்டு ஐயோ ஜோசின்னு சொன்னார், சரியாக திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார், நான் இப்போ பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் ஜோதிடத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய தவறு தான்.
ம். ம்.
அப்போ நீங்கள் திருமணம்னா யார் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் வாஸ்துப்படி வீட்டை அமைச்சுக்கிட்டிங்கனாலே பெருசாக பாதிப்பு வராது.
பெருசா பாதிப்பு கிடையாது.
ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எங்கே பிரச்சனை வரும்னா, ஒரு வீட்டுடைய தென்கிழக்கு பகுதி தவறாக இருந்துச்சுன்னா கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
வடமேற்கு பகுதி தவறாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பெண்களுக்குள்ள மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்போ இந்த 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 பிரச்சனையினால தான் பிரிவுங்கிறது வருது. வேறு என்ன பெரும்பாலும் வேறு பிரிவு வராது.
ம்.
வடமேற்கு தப்பாக இருந்துச்சுன்னா மனம் தொடர்புடையதில்லை.
ம்.
இப்போ இவங்க எந்நேரம் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க, இவங்க கூட எத்தனை நாளைக்கு வாழ்கிறது அப்படின்னு தானே அந்த பெண் பிரிஞ்சு போகிறாங்க.
ம்.
இல்லை இந்த பையனோட ஆக்டிவிட்டி சரியில்லை, இவனுக்கு பொருளாதாரம் இல்லை, சும்மா சுற்றிட்டு இருக்கிறான், கேரக்டர் சரியில்லை அப்படின்னா இதனால தானே அந்த பெண் பிரிஞ்சு போகிறாங்க.
ம். ம். பிரிஞ்சு போறாங்க.
அப்போ அது அது சரிப்படுத்திட்டாலே அந்த பிரிவு என்பது இருக்காது.
ம். இருக்காது. ம்.
அதனால் நீங்கள் வாஸ்துப்படி மாற்றுனீங்கன்னா நூறு சதவீதம் பிரிவு என்பது ஏற்படாது.
ம்.